அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போன காணொலியில் நம்ம இந்த மாதிரி Tulip தோட்டங்களும் அதுக்கப்புறம் கியூக்கன் ஆஃப் பூங்காவில் இருந்த வெவ்வேறு வகையான Tulip மலர்களும் ஆர்கிட் மலர்கள் இதெல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அந்த காணொலியை பார்க்காதவங்க இணைப்பை கீழே கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அதோடைய தொடர்ச்சி தான் இந்த காணொலி. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான பெரிய ஹியாசிந்த் தோட்டம் Netherlands இல் இதுவும் Tulip க்கு அடுத்து மிகப்பெரிய சிறப்பு. Netherlands னாவே பூக்களில் Tulip தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, ஹியாசிந்த்லேயும் இவங்க வந்து நிறைய பயங்கரமாக பெரிய தோட்டம் வச்சுருக்காங்க. சரி, இந்த யாசிந்த் பூக்கள்லாம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தா, தம்பி Tulip பை விட யாசிந்த் தான் ரொம்ப லாபகரமான தொழில் அப்படின்னு சொன்னாங்க இங்கே இருந்த விவசாயிங்க. ஏன்னா Tulip பில் வந்து அந்த வேர் அந்த வெங்காயம் தான் பயன்படுதான். ஆனால் இந்த யாசிந்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூக்கள்லேருந்து வாசனை திரவியங்கள் எடுக்கிறாங்க. இந்த யாசிந்தோட இலைகள்ல இருந்து பாம்பு கடிக்கு மருந்து செய்கிறாங்களாம். அது போக இந்த யாசிந்தோட வேர் அந்த வெங்காயத்திலிருந்து வழக்கம் போல் தோல் நோய்களுக்கு நிறைய மருந்து செய்கிறதாகவும் காலரா நோய்க்கு வந்து இதுலேருந்து மருந்து செய்கிறதாகவும் சொன்னாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய வகையிலையும் பயிர் பண்ணியிருந்தாங்க. செமையாக இருந்துச்சு இந்த பூக்கள்லாம், வாசனையாக இருந்துச்சு அந்த இடமே. இந்த லிசிக்கு பக்கத்துலேயே தனி ஒரு விவசாயி வந்து பல்வேறு வகையான யாசிந்த் மலர்களை வந்து வச்சிருக்காரு தன்னோட தோட்டத்தில் அப்படின்னு கேள்விப்பட்டு இங்கே வந்து பார்த்தா மனுஷன் Tulip லேயுமே நிறைய வகை வச்சுருந்தாரு. அது போக என்னென்னமோ வச்சுருக்காரு இந்த கடையில். இந்த கடையில் அந்த வெங்காயங்களையும் வச்சு எல்லாருக்கும் விற்றுக்கிட்டு இருக்காரு. இவர் கடையில் என்ன இருக்குன்னு வாங்க சுற்றி பார்ப்போம். இதை அவர்கிட்ட கேட்டோம். பார்த்தா இது வந்து அவருடைய தாத்தா காலத்தில் அவங்க வந்து இந்த தோட்டத்தில் பயன்படுத்தின எல்லா பொருட்களையும் அப்படியே கலைப்பொருட்களாக மாற்றி செவுத்துல மாட்டி வச்சுருந்தாரு. இந்த மண்வெட்டி, மண்ணை கொத்துறது, இந்த வரப்பு இது பார் போடுறது, அதுக்கப்புறம் இந்த வைக்கோலை அள்ளி சேகரித்து அள்ளி போடுறது, இந்த சாணியெல்லாம் தூக்கி போடுறது, இந்த மாதிரி ஒரு பொருளை விட்டு வைக்கல மனுஷன். அவங்க தாத்தா காலத்தில் என்னென்னலாம் பயன்படுத்தினாங்களோ அது எல்லாத்தையும் எடுத்து செவுத்துல மாட்டி வச்சுருக்காரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடமே. வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் பார்க்குறேன். எங்கள் வீட்டில் கூட இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ எங்கே தூக்கி போட்டாங்கன்னே தெரில. இன்னும் மண் வெட்டி மட்டும் அப்படியே வச்சுருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே அந்த தோட்டத்துக்குள்ளே போய் அந்த பூக்கள்லாம் பார்ப்போம்.
எல்லா நிறங்கள்லேயும் அந்த பூக்களை வச்சு வச்சு காட்சிப்படுத்தியிருக்காங்க. தமிழில் இதுங்கள் இந்த நிறங்களோட பேர்லாம் எனக்கு தெரியல. ஆங்கிலத்தில் பார்த்தா இது மிட்நைட் ஸ்கை, யான் போஸ், ரிச்மண்ட். இது நிறங்கள் பேரா இல்லை இந்த வகையான பூக்கு தான் பேரான்னு எனக்கு தெரியல. மான்ஹேட்டன். அநேகமாக இது நிறங்கள் பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஒரு வகைகளோட பேர். சில வகைகளுக்கு அதோடைய நிறங்களை வச்சே பேர் வச்சுருக்காங்க. ஆனால் சில வகைகளுக்கு அது ஒரு நகரத்தோட பேரையோ அந்த மாதிரி வச்சு வச்சுருக்காங்க. Sky planet, fondant, yellow queen, Delft blue, Woodstock, blue trophy, blue jacket, violet star, white idol, blue star, white pearl. நல்ல மணமாக இருக்குது. கார்னை, Paul Herman, rose, China pink, pink lady, Ida, white lady, purple sensation, Istanbul, Palace, Ilos, golf, Atlantic, Annamarie, pink pearl, பாரி, என்ன பார்க்குறீங்க? வாசனையாக இருக்கா பூ? ம் Sindhu, Miss Saigon, Jan Bos, Fairy White, Rooibos, Purple Voice, Peter Stuyvesant, Blue Jeans, Adrian, Col Inoor, White King, Dark Dimension, Blue Magic, Blue Ice, Lily Purple, Ocean Delight.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த செடிகள்லாம் நாங்கள் மலையேற போகும்போதே பார்ப்போம். ஆனால் இப்போ அது ஹியாசிந்த் வகைன்னு எங்களுக்கு தெரியாது. நிறையா மலை ஏறும்போது மலைகளில் நிறையா காடுகளில் பார்த்துருக்கோம்.
பா, ஒரு மனுஷன் எத்தனை வகையில் தான் பூவை வச்சுருக்கிறது. வண்ணங்கள்லேயும் வெவ்வேறு மாதிரி இருக்குது, அளவுலேயும் அப்படியே பூக்கள் வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் இந்த Tulip தோட்டம் மாதிரிலாம் இல்லை இந்த ஹியாசிந்த் தோட்டம். சும்மா ஆளையே தூக்குற அளவுக்கு மனம் வீசுது, மயக்கமே வந்துடும் போல் இருக்கு.
ஓ, இதான் அழகுல மயங்கி விழுகிறதா?
இந்த Tulip மலர்களே பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டுக்கு வந்து இருபத்தேழாயிரம் ஏக்கருக்கு பயிர் பண்ணுறாங்க இந்த Tulip மட்டும் Netherlands இல். அதிலிருந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பது கோடி Tulip மலர்களை வந்து கிட்டத்தட்ட பயிரிடுறாங்களாம். எண்ணூறு வகையான Tulip மலர்களை பயிரிடுறாங்களாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த மலர்களுடைய வேருக்காக தான், அதோடைய மருத்துவ குணத்துக்காக. இந்த மாதிரி பூக்களை மட்டுமே வச்சு Netherlands வந்து ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி மூவாயிரம் கோடி ரூபா வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் தான் நிலத்தின் வளங்களை சார்ந்து தொழிலமைப்பதுன்னு நாம் தமிழர் கட்சி நம்ம ஊரில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உலகத்தோடைய பூக்கள் தேவைக்கு, அதாவது இந்த பூச்செண்டு அது இதுன்னு பூக்களை வெட்டி அனுப்புகிறோம்ல தனியாக, அந்த மாதிரியான பூக்கள் தேவைக்கு ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு Netherlands இல் இருந்து மட்டும்தான் பூக்கள் போகுது. இது போக பூச்செடி இருக்குது, பழச்செடி இருக்குது, இந்த மாதிரி நிறைய விவசாயத்தில் நிறைய சிறப்பான விஷயங்களை செஞ்சிட்ருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த காணொலியில் காட்டுறேன். இதில் வேடிக்கை என்னென்னா, தமிழ்நாட்டை விட நிலப்பரப்பில் மூணில் ஒரு பங்கு தான் இந்த Netherlands நாட்டுடைய மொத்த நிலப்பரப்புமே. பூக்களுக்கு அப்புறம் Netherlands அப்படின்னு சொன்னால் என் நினைவுக்கு வர்றது வந்து இந்த ஊரோட மிதிவண்டிங்க தான். அப்படி என்ன இந்த நாட்டில் மிதிவண்டிங்க சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டோட மக்கள் தொகை வந்து ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர். ஆனால் இந்த நாட்டில் எத்தனை மிதிவண்டி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கீழே கருத்தில் சொல்லுங்கள். பதில் என்னங்கிறத இந்த காணொலியோட கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சாலைகளில் மிதிவண்டிக்குன்னே இந்த மாதிரி தனியாக வந்து வழித்தடம் அமைச்சிருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மகிழுந்து ஓடுற சாலையை விட்டு தனியாக அது இருக்கும். சில குறுகலான சாலையில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மகிழுந்து ஓடுற பாதையிலேயே வந்து அவங்களுக்கு வழித்தடம் அமைச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி மிதிவண்டி போகிற வரைக்கும் அவங்க பின்னாடி தான் நம்ம போகணும். நமக்கு எதிர்க்க வண்டி வரலன்னா மட்டும் நம்ம அந்த மிதிவண்டியை வந்து கடந்து முந்திக்கிட்டு போகலாம். இதெல்லாமே ஏன் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை சிறப்பு. எல்லா பள்ளி மாணவர்களும் அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ தேர்வு ஒன்று, மிதிவண்டி தேர்வு ஒன்று எழுதணும். அதாவது எழுத்து தேர்வும் இருக்குது, அது போக ஓட்டியும் காட்ட வேண்டியிருக்கு. ஆனால் அதெல்லாம் இந்த ஊரில் ஒரு பெரும் பிரச்சனை எல்லாம் இல்லை. இவங்க வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இவங்க மிதிவண்டியை ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அது போக மற்ற ஐரோப்பிய நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மிதிவண்டி ஓட்டுறவங்க வந்து தலை தலைக்கவசம் அணிஞ்சிருக்கணுங்கிறது வந்து கட்டாயம். ஆனால் Netherlands இல் வந்து அது கட்டாயம்லாம் கிடையாது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
Netherlands ஓட பிரதமர்லேருந்து பெரிய பெரிய மந்திரிங்க வரைக்கும் தினைக்கும் அலுவலகத்துக்கு வந்து மிதிவண்டியில் தான் போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்து இந்த நாட்டோட மக்கள் வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க. அதனால் சும்மா காட்சிக்காக இல்லாமல் உண்மையாகவே வந்து அலுவலகத்துக்கு வந்து மிதிவண்டியில் தான் நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க இந்த நாட்டில்.
இன்றைக்கி இரவு நம்ம தங்க போகிற இடம் காடுகளுக்கு நடுவில் ஒரு ஒரு வீடு, பழைய வீடு. அதானால் இங்கே உணவகமும் இருக்குது, தங்குற விடுதியும் இருக்குது. விடுதி அறைகள் எத்தனை இருக்குது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் ஒரு தங்கும் விடுதியே இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு உணவகத்துக்கு மேலே இருக்கிற ரெண்டு மூணு குடியிருப்பை மட்டும் வாடகைக்கு விட்டுருக்காங்க. ஒரு பயங்கரமான இருக்கை. அது ஒரு முழு மரம் போல், எவ்வளோ பழைய மரம்னு தெரியல. அதை அப்படியே இழைச்சி இருக்கையாக மாற்றி வச்சுருக்காங்க.
மாப்பிள்ளை யானை எல்லாம் செத்து கிடக்கு மாப்பிள்ளை. எருமையா?
காட்டு பன்னியோட தலையை பதப்படுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே உணவகத்தில் வந்து நல்ல காட்டு விலங்கை வேட்டையாடி பரிமாறுறதும் இங்கே ஒரு ரொம்ப சிறப்பு. கீழே இருக்க அந்த உணவு விடுதியோடைய உரிமையாளர் வீடுன்னு நினைக்கிறேன். அதையே அப்படியே தங்கும் விடுதியாக மாற்றிருக்காங்க. வந்தோடனே துணி துவைக்கிறதுக்கு, காய வைக்கிறதுக்கு ஆன பொருள்லாம் இருக்கா. இங்கே நமக்கு ஹால், இங்கே அடுப்பு இருக்குது, சுட்டு சாப்பிட்றதுக்கு சமைக்கிறதுக்கும் அடுப்பு இருக்குது. இந்த குழாய், தண்ணி குழாயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பழைய பழமையாக பழமையாக வந்து தான் இருக்குது. அந்த காலத்துலேருந்து அப்படியே பயன்படுத்திகிட்டு இருக்காங்க போல். அது மாதிரி உட்காந்து சாப்பிட்றதுக்கான இடம், சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கான இருக்கை எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு விடுதி மாதிரியே இல்லை, தங்குற விடுதி மாதிரி இல்லாமல் ஒரு வீடு மாதிரியே தான் இருக்குது. மேலேயும் மேலே போனால் ஹோய் பாரி பார்த்துறங்கடா. ம் மேலே ரெண்டு தங்குற அறை இருக்குது. இந்த பக்கம் அறையில் ரெண்டு தனித்தனி படுக்கை இருக்குது. இங்கே நமக்கு கை கழுவ, வாய்க்கு வாய் கழுவ எல்லா இடம் இருக்குது. எல்லா பக்கம் பார்த்தாலும் காடு தான், சுற்றி நடு காடு. அதுவும் தங்குற விடுதி, அதான தனி விடுதி. இடது பக்கம் இருக்க அறையில் பார்த்தீங்கன்னா குடும்பமாக தூங்குற படுக்கை இருக்குது. ரெண்டு பெரியவங்க ஒரு குழந்தை படுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்தாலும் சுற்றி காடு தான். இங்கே கீழே இருக்க உணவு விடுதிக்கு சாப்பிட வந்தவங்கெல்லாம் எடுத்திருக்காங்க பாருங்கள். இங்கே உணவு விடுதியில் வந்து காட்டு பன்னி, மான் அந்த கறியெல்லாம் பரிமாறுறாங்க.
Netherlands இல் மொத்தம் எத்தனை மிதிவண்டி இருக்குன்னு கேட்டிருந்தேன். ரெண்டு கோடியே முப்பது லட்சம் மிதிவண்டி இருக்குது. அந்த நாட்டோட மக்கள் தொகை ஒரு கோடியே எழுபது லட்சம். அப்போ பார்த்துக்கோங்க, சராசரியாக ஒருத்தர் ஒரு மிதிவண்டிக்கு மேலே வச்சுருக்காங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.